கண்ணு துடிக்கிறாமே, சூரியனுக்கு கடுகோபம் ஆகுதாமே.
அது அடி வாங்கணும்னு தான் அங்க ஓடி போயிடுது.
சூரியனுக்கு கடுகோபம் ஆகுதாமே.
தகரம்.
பூமி நடுநடுங்க, பூலோகம் தத்தளிக்க.
ஏ பெட்ஷீட் என்னது? பெட்ஷீட் என்னது?
நல்லா தெரியுது இதுல. ஐயோ கல்லு.
ஏய், கல்ல போடுறேன்னு என் மேல போட்டுறாத.
ஐயோ கொல்ல வேண்டாப்பா, மாடு வருதுடா.
அம்மா, அடுங்கம்மா, அடுங்கம்மா.
இங்கே.
என்ன கோயிலுனா என்னன்னு தெரியலையே.
எங்க சிறிய பாரு.
ம்,
ஐயோ சாமி, பயம் பிறக்குது.
கோவிந்த மாரி தான் தெரியுது.
மூ போட்டுங்களா?
கோவிந்த மாரி தான் நிப்பலா.
பயம் பிறக்குது.
இங்கே.
கோவிந்தனத்தான்.
கோவிந்த் தானே நான் சொன்னேன்.
ஐயோ சாமி, ஐயோ யாரு பத்த பிள்ளையோ அப்படி மாறி முடிக்கிறமே.
ம், கோவிந்தனத்தான். என் பெச்சிட்டு பத்திரம்.
ஓகுதா ஓகுதா ஓகுதா.
Don't
எடுக்க மாட்டேன்.
என் பெயர் என்ன?
உங்க பேர் என்ன?
எக்குலத்த வேந்தன்.
என் கொழுத்து புளுத்தி. சிரிக்காதீங்க, அழுப்ப புண்டை. அவங்க நாயம் அவங்க பேசுறது, நம்ம நாயம் நம்ம பேசுறோம்.
ஓ, என்ன
ஏம்மா ஏம்மா
ஐயோ ஐயோ
என்ன
கொஞ்ச நேரம் கம்முன்னு
ஐயோ,
என்ன உரைத்தாய்? என்ன உரைத்தாய்?
ரெக்கார்டு பண்ண சொல்லிக்கிறாங்க.
என்ன?
அவங்க பேசுறது தான் கேட்குது.
மூத்திர வேணாம், ஒரு புண்டை வேணாம். எடையா பேக்க வரப்படுற இப்படியா? மாமா வண்டி எடு போலாம். எடு செத்தா சண்டை அடிச்சாலும் நாய பொட்டை.
டாய், கூப்பிடுறா
வா நெசமாலா வரலன்னா காலையில குறையும், 200 குறையும்.
கூப்பிடுறா.
வந்து 200 போயிடும்.
ஆமா, சண்டையை கூட உனக்கு அடிக்க முடியாது.
அதான் வந்துடும். இல்லைன்னா அடி வாங்கி செத்து போயிரும். வா சும்மா ஐயோ வாஜாமி, ஒரே ஒரே படத்துல போ. என்ன அடிச்சு விட்டாரா அண்ணா?
போச்சு கிளம்பு இன்னைக்கு செத்தா அப்படி.
ஐயோ அண்ணா, என்ன அடிச்சு விட்டா ஒருத்தன். அண்ணா வானா அண்ணா, பாரு நண்டு வைக்கிற ஆட்டம் வருது பாரு. கொல்லாத விடாதான்.
யாரா இது?
அதான் நம்பாரு.
பார்வை தெரியலடா.
ஏய் ஏ ஒண்ணும் செய்ய மாட்டாவா, அதெல்லாம் முன்ன காலமா.
ஏன் இவன் கால்வாரி?
ஓஹோ பயந்துக்கிறான்பா.
பா வயசாகி போயிடுச்சு இல்ல?
டேய், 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 டேய்.
பாவம் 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 பாவம். அதுக்கு தான் கூப்பிட்டு விட்டுருது.
உங்க வயசுக்கு அவங்க வயசுக்கு
ஏய், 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 என்ன, என்ன?
பாவம்.
கரியேறு மேல கூத்துக்கு நேரமா?
அது வாத்தியார் அவரு தான் முன்ன வந்தாகணும்.
சம்பளம்.
கரியேறு மேல நேரமா?
நான் நின்றுக்கிறேன், விட்டா நின்றுக்கிறேன், ஓட மாட்டேன்.
ஓ,
கரியேறு மேல
நான் யார்?
நாங்க அந்த ஆள் யாரு?
எங்க?
நாங்க பாரு, தெரியாத பார்த்தா எப்படி?
நான் யாரா?
இல்ல தெரியாது.
நான் யார்?
நல்லா பச்சமா மாட்டிட்டான்.
டேய், என் பேர் என்ன?
அப்படி
எக்குலத்த வேந்தன்.
அவனை கேட்டு வந்துடுறேன்.
ஏண்டா டேய்,
இந்த பையன் என்ன நிக்கவே மாட்டேங்குது.
ஏய்
தம்பிங்க வா,
ஒரு பாடு,
போனதுக்கு அப்புறம்
காது கேட்கல.
நான் சபைய நாடி வரும் பொழுது
கிட்ட வந்துடாத, அந்த பையன் பயந்துக்கும்.
பேசுறா.
இல்ல
ஈரேழு 14 புவனங்களிலும் சாலம். ஏய் ஏய்,
சாமி ஓ யாருங்க அது?
டேய், அப்படியா?
இல்லைங்க என் மந்திரிங்க.
37 தாளம்.
நானுமே சொல்லணும், நானுமே சொல்லணும்.
என்னது? நீ பாட்டி, உன் அம்மா எல்லாம் சேர்ந்து சொல்லுண்டா.
ஆ பாட்டி அம்மா
டேய், நாட்டுக்கு நாடு, மகாநாடு, அருமையும் பெருமையும் பேரும் புகழ் படைத்த அழகு திரு பொன்னாட்டின் பெயர் பெயர் என்ன?
ஓய், நாட்டுக்கு நாடு, மகா நாடு, அருமையும் பெருமையும் பேரும் புகழ் படைத்த அழகு திரு பொன்னாட்டின் கருப்பூர்.
ஓ,
கருப்பூர்
கருப்பூரிலே.
போய் சம்பளம் வாங்கிக்கலாம்.
ஆ, என்னடா ஒரு சொல்ற?
மயிருங்க மண்டையில மயிலு.
யாரு யாரா? ஏய், நாட்டினுடைய பெயர் என்ன?
என்ன இரு வர கேட்டு வந்துடுறேன். என்ன பேரு? நான் இந்த ஊர் பேர் தெரியாது. பண்ணப்பட்டியா?
ஆ, டேய், என்னடா ஊரு? என்ன ஊரு?
கண்ணப்பட்டி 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 கந்தப்பட்டி ஓயா கூதி.
என்ன என்ன என்ன?
கந்தப்பட்டி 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 கந்தப்பட்டி
கந்தப்பட்டி இல்ல கண்ணுப்பட்டி.
கண்ணமலை,
கந்தமணி
கண்ணமலைக்கு சேர்ந்த ஆணோ பிறந்த பெண்ணாக பிறந்த தாய் உள்ளங்களும் மற்றும் சிறியோர் சிறியோர் பெரியோர் யாவற்றவர்களும் அமைந்திருக்கிற காரணம் என்ன?
கண்ணமணி சேர்ந்த அப்பமார்கள் தாய் கொலகள் தாய் உள்ளங்களும் மற்றும் சிறியோள் சிறியோர்கள் சிறியோர்கள் பெரியோர்கள் யாவற்று பேர்களும் ஆமாங்க. தெரியாதுங்களா?
என்னடா காரணம்? என்னடா இது?
ஐயோ எனக்கு
ஏய், வாடா.
முடியாது முடியாது, உடம்பு முடியல,
எங்க?
முடியாது முடியாது,
எந்த பக்கம் போறாங்க அந்த பக்கம்
ஏய், வாடா.
போயிடுவேன்.
என்னடா இது?
போனால் போகட்டு போடா.
டேய், என்ன காரணம்?
இதாவது பண்ணுமா என்ன மஜிர் கவுப்பேன், விடி விடி சாகணும்.
ஓ, என்ன காரணம்?
எங்க அம்மா செத்து போச்சுங்க.
யாரோ?
எங்க அம்மா மருந்து குடிச்சு
எப்படி எப்படி?
போச்சுடா, என் பெட்ஷீட்டு போச்சடா. பாவிங்களா.
காலை உடஞ்சி சம்பளம் 3000.
ஏடா கோமாளி, இல்ல என் பெட்ஷீட்டு வாங்கிட்டு போய் இந்த நாசகடி பண்றதுக்காக வாங்கிட்டு போனேன்.
ஏன் துவைச்சா போச்சு கம்மு.
போட்டு நாலு மாரி மாரி
என்ன பேரு தான் அந்த அம்மா பேர் சொல்லுங்களேன்.
யார் பேரு? இந்த அக்கா பேரா? சந்திரமா.
இறந்து பேர் போ.
இறந்து
இறந்து போன பேரம்மா தெரியல, முன்ராஜா.
பொன்ராஜா. பொன்ராஜ் அம்மா.
அது என்ன பேரு போ.
பொன்ராஜ் அம்மாவா?
நிச்சயமாகவா?
சத்தியமா
சத்தியமாகவா?
பொலிராஜ் அம்மா.
அதான் போலீஸ்.
இப்போ இழுத்து இழுத்து சரியா போச்சு போ.
செவில் குடத்துக்கு
என்னது முனிராஜ்.
ஆளாளுக்கு ஒரு பேர் சொல்லிட்டு இருக்குது.
முனிராஜ் அம்மா சேர்த்து போச்சு சாமி. நீ எப்ப போவ?
எங்க?
நாளா?
டேய்,
ஓய்
இந்தா எதை அடி வாங்குறான்னு பெட்ஷீட்டை
எட்ரா
எட்ரா சீட்டு இன்னைக்கு 1 லட்ச ரூபா போயிட்டு
கொடுத்து என்னடா கொடுமைய.
இவங்க கீழே.
வாடா, விரிடா, எடுடா, பட்றா பட்றா பட்றா
நான் வந்து ஐயோ ஐயோ
ஓடி போயிட்டு
பட்றா.
பொறுமையா தான் படிப்பெல்லாம் போனா புட்டே முடியுங்க.
டேய் பட்றா.
மேச்சேரியிலிருந்து லாரி வந்து கிழவி மேல மோதி கிழவி வந்து ஒர்க் ஷாப்பில் கடக்கப்படும்.
ஆ ஆ
ஒர்க் ஷாப் கிடையாதுங்க, சேலம் ஜிஹெச்சில் கடக்கப்படும். லாரி வந்து சேலம் ஜிஹெச்சில் குளுக்கோஸ் இறக்கிட்டு
ஏன்டா இத்தனை தடுமாட்டா?
அது இரு விவரமா சொல்றேன்.
ஏன்டா இத்தனை தடுமாட்டோ? ஓடுறா.
அதே நேரத்தில் மேச்சேரியிலிருந்து 20 இட்லி முரளி ஹோட்டலில் 4 தோசை 4 இட்லி காணவில்லை. இதை திருடி கொண்டு போன பொட்டிக்காரன் மத்தளக்காரன் கொள்ளக்காரன் நம்மள வாக்கா எங்க இருந்தாலும் சீக்கிரமாக ஒரு கன்னி பெண்ணை 60 வயசு கிழவியை கெடுத்து விட்டதனால் இப்படித்தான் சாமி போட்டுக்குது. யாருக்கு தெரியும்? தான் போட்டுக்குது. எனக்கு படிக்க தெரியும், நான் படிக்காத முட்டாளுங்க.
டேய் நன்றாக உச்சரித்து நன்றாக தெளிவாக உரை.
நன்றாக உச்சரி வராது.
ஏன் எங்கே அந்த லைட் பக்கத்தில் சென்று கை நீட்டி உச்சரிப்பாய்.
30 வருஷம் ஆனா கூட வராது. என்ன மச்சிருக்கு கை மேல போட்டு போயிருவேன்.
ஓ இல்லை, இப்படி இப்படி அப்படி பார்த்து படிக்க வேண்டும்.
அப்படி பார்த்து படிக்கணும்.
ஆமா ஆமா,
என்னம்மா என்னன்னா பேரு? முனிராஜம்மா இறந்து, முனிராஜம்மா இறந்து கை மேல போட்டு போயிருவேன்.
நல்லா நீட்டி நன்றாக. நல்லா நல்லா. இல்லை இல்லை,
முனிராஜம்மா
எட்ராத எட்ராத
சீட்டை கிழிஞ்சு போச்சுடா கேட்ட புண்டா.
வாடா. டேய் யாரு?
முனிராஜம்மா இரு
டேய் என்னடா என்ன?
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
ஆமது உக்கார்றா உக்கார்றா கேள.
முனிராஜம்மா செத்து உக்காந்தா மேல அடிக்கும்.
டேய் உக்கார்றா எந்தரா மேல உக்கார்றா கேள.
உக்காச்சா இந்நேரத்துக்கு எந்திரிக்காதுங்க, எந்திரிக்காதுங்க, உக்காந்து உக்காந்து எந்திரிக்காதுங்க.
டேய் உக்கார்றா எந்த உக்காரா
என்னதான் பண்ணிட்டோம்?
உக்கார்றா.
உக்காந்தா மற்றவங்க உக்காந்துக்கிறா பேசாம.
டேய் புடி வாடா கொன்றாங்க.
இன்னைக்கு கொண்டு போட்டு போயிடுவேன், இன்னைக்கு கொண்டு போட்டு போயிடுவேன்.
உக்கார்றா உக்கார்றா
நாளைக்கெல்லாம் கூத்துக்கு வரதா.
உக்கார்றா உக்கார்றா உக்கார்றா.
இங்க வை, இங்க வை, அப்படி வச்சு, அப்படி அப்படி வச்சு நல்லா பொறுமையாரு பொறுமையாரு பொறுமையாரு.
அப்படி
எப்படியும் அந்த அம்மாவை கொண்டு போற மாதிரி உன்னை கொண்டு போறாங்க.
டேய் எட்றாத
நானே அடி வாங்குறது, நானே அடிச்சு கொடுக்குறது.
கொடுறாங்க.
என்ன நினைச்சிக்கிட்டு பெச்சிட்டு கொடுத்துக்கிறேன்.
கண்ணம்பள்ளிக்கு சேர்ந்த, கண்ணம்பள்ளிக்கு சேர்ந்த
எத்தனை இந்த நேரத்துக்கு வராது சாமி, எல்லாம் திக்கி போச்சு.
என்னது
ஐயோ நீ சொன்னாலும் அடிப்பேன்.
சொல்ற?
இப்ப சொல்றேன்.
கண்ணம்பள்ளிக்கு சேர்ந்த
கண்ணு மலைக்கு சேர்ந்த
ஊமையன் மனைவியாக விளங்கக்கூடிய
ஊமைய மனைவியாக
கலியுகத்திலே ஒரு ஆடவனாக பிறந்தால் ஒரு பெண்மணி இந்த பூ உலகத்திற்கு தேவை.
கலியுகத்திலே ஆடவனாக பிறந்தால் பெண்மணி தேவை.
வாழையடி வாழையடி வாழையாக வளர வைக்கக்கூடிய ஒரு பெண்மணியாகப்பட்டவர்.
வாழையடி வாழையாக பெண்மணி பட்டவர்.
ஒரு பெண்ணாக பிறந்தால் இரண்டு வீட்டுக்கு பேரு, ஒரு ஆடவனாக பிறந்தால் எத்தனை வீட்டுக்கு பேரு?
ஆமா. அது பெருமைதான் சாமி. நாலு வீட்டுக்கு, நாலு வீட்டுக்கு.
டேய், ஆடவனாக பிறந்தால் ஒரு வீட்டுக்கு பேரு, பெண்ணாக பிறந்தால் இரண்டு வீட்டுக்கு பேரு.
சபாஸ்.
ஈரெட்டு 16 வயதாக வரை அப்ப மூட்டு மானத்தை காக்க வேண்டும்.
ஓய், கண்டிப்பா.
16 வயதாகிவிட்டால் புரச மூட்டுக்கு அடி வைக்கும் போது புகுந்த வீட்டு மானத்தையும் பிறந்த வீட்டு மானத்தையும் காப்பது ஒரு பெண் குழந்தை.
காப்பது கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஊமையன் ஐயா அவர்கள் இந்த கலியுகத்திலே பிறந்தவுடன் 10 பொருத்தங்களை பார்த்து 9 நவங்களை சாட்சியாக வைத்து 8 திசைகளை உறவுகளை வரவழைத்து 7 அடிகளை எடுத்து வைத்து அரிசுவ உணவை படைத்து பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய 5 பஞ்சபூதங்களை முன்னிறுத்தி வேதங்களை 4 ஓதி 3 முடிச்சுகளை ஒரு ஆடவன் ஒரு பெண்மணி கழுத்திலே கட்டி ஆண் என்ற ஒரு மனமும் பெண் என்ற மறுமணமும் சேர்ந்து இன்ப துன்பத்திலே வாழ்வதுதான் இந்த பூ உலகத்தின் வாழ்க்கை.
அப்படிப்பட்ட அவர்கள் ஆமா கண்டிப்பா. சத்தப்படாத. ஆமாங்க. ஐயோ அப்பா. சரி சரி. ஆ ஆ கண்டிப்பா. ஆ ஆ வாழ்க்கை.
அப்படிப்பட்ட ஓமியன் ஐயா அவர்கள் கைப்பிடித்த முனி ராஜம்மா என்கின்ற
அப்படிப்பட்ட அவர்கள் கைப்பிடித்த முனே ராஜம்மா என்ற சடச்சி அம்மா அவர்கள் திருமணத்தை செய்து
ஜடசி அம்மாளை திருமணத்தை செய்து இன்பத்திலும் துன்பத்திலும் ஈடுபட்டு பெண்களாக விளங்கக்கூடிய ராணி அம்மா அவர்களும்
ஈடுபட்டு ராணி அம்மா அவர்களும்
பார்ப்பதி அம்மா அவர்களும் முனியம்மாள் அவர்களும் மாதம்மாள் அவர்களும் கோமாதேவி அவர்களும்
பார்வதி அம்மா அவர்களும் முனி அம்மா அவர்களும் மாதம்மா அவர்களும்.
போலீஸ் வண்டியா போகுது பாரு. 18க்கு அப்புறம்
சொல்லு
ரெண்டு வண்டி போயிடுச்சு.
ஓ சொல்லுவாங்க சாமி, நானும் படுற பாடு போதாதா?
பவனு அவர்களும் இப்படி 6 பெண் குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து, அது மட்டுமல்ல மற்றும் ஆண் குழந்தைகளும் பேர பேத்திகளும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஜடசி அம்மா அவர்கள் 4ஆம் பதி அடைய வேண்டும்.
அவர்களும் ஒன்றாக சேர்ந்து, அது மட்டுமல்ல ஆண் குழந்தைகளும் பேர பேத்திகளும் ஒன்றாக சேர்ந்து ஆமாங்க.
அப்படி என்பதற்காக நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
என்ன அரங்கேற்றம் போய்.
அப்படிப்பட்ட நாடகமாகப்பட்டு அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆமா,
யாரிடத்தில் எத்தனை தாவலம்?
எனக்கு என்ன தெரியும், நீ தானா?
ஏறப்பட்டிக்கு சேர்ந்த சீராளம் ஐயாடத்தில் வெத்தல் தாமத்தை கொடுத்து ஸ்ரீ மகாபாரத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
சீராளம் கொடுத்து அது கிடையாது. சம்பளம் வேணுங்க, சம்பளம்.
ஏண்டா டேய், ஏண்டா டேய், எனக்கு என்னடா தெரியும்டா?
இதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓய், சம்பளத்தை சொல்லுங்க, சொன்னா தான் பரவாயில்ல. வெத்தலை பாக்கு உடச்சு பண்ணியா வாங்கினியா தெரியலையோடோ.
அட வாங்கலடா வாங்கலடா கோயா புல் புழுத்தான். வாடாங்க வாடாங்க. டேய்,
சம்பளம் சம்பளம் சொல்லு.
ஏண்டா?
30,000.
ஏய், ஏன் ஆட மாட்டியா?
30,000. 30. ஆடலாமே ஆடலாமே.
ஏய்,
ஓய், எவ்வளவு மாத்தலாம்? 30,000 கொடுத்து
சீராலய விடத்தில் சாப்பிட்டு கொடுத்து ஸ்ரீ மகாபாரத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய என்னடா நாடகம்?
வழங்கக்கூடிய இன்னைக்கு உன்னை கொல்ல போற நாடகப்படோ.
என்ன நாடகம்?
பகாசுரன் சண்டை இல்லையே.
ஆ ஆ ஏய்,
ஓ, பக்காசுரன் சண்டை தாங்க.
பகாசுரன் பீமன் சண்டை.
பகாசுரன் பீமன் சண்டை உம்மா.
ஏய், அல்லது ஏக சக்கரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய யாரு?
அம்மா யாருங்க?
ஏய், பிராமணர்களுடைய சதாகதி.
வா. ஆமா.